கண்கள் நீயே, காற்றும் நீயே, தோடும் நீ, துரும்பில் நீ, வண்ணம் நீயே, வானும் நீயே, ஊடும் நீ, உயிரும் நீ. பல நாள் கனவே, ஒரு நாள் நனவே, ஏக்கங்கள் தீர்த்தாயே, இணையை பிழிந்து உன்னை நான் எடுத்தேன். நான் தான்
மீனாட்சி,
வேறில்லை.
என்னடி அம்மா அது கோலம்?
என் பையனை காப்பாத்த இந்த உடம்புல உசுறு இருந்தா போதும் ஐயரே, அழகு தேவையில்லை. இனி கண்டவன் கண்ணெல்லாம் என் மேல மேயாது. எப்படியாவது என் புள்ள காலை குணப்படுத்தணும் ஐயரே.
உங்களைத்தான் தெய்வம் போல நம்பி வாழ கூட்டிட்டு வந்திருக்கேன்.
ശരിയാക്കാം. കാലിന് ബലം വരണമെങ്കിൽ ഒരു വർഷം വീട്ടിൽ തന്നെ ഇരുന്ന് കുഴമ്പ് തേച്ച് മരുന്ന് കഴിക്കണം. അത് കഴിഞ്ഞ് ഒരു 3 മാസം കുട്ടിയെയും കൂട്ടി ഇവിടെ വന്ന് താമസിക്കണം.
சரி.
ഏതാണ്ട് ഒരു 2 ലക്ഷം രൂപയാവും. എന്താ കഴിയോ?
முடியும்.
தன் பிள்ளையாண்டியா வைத்தியத்துக்கு பணம் சேர்க்கத்தான் மீனாட்சி சந்தையில இருக்க வாழ்க்கெல்லாம் வட்டிக்கும் தண்டலுக்கும் பணத்தை கொடுக்க ஆரம்பிச்சான். தீவிரமா வசூலிக்கவும் செஞ்சா.
முகமிழைத்தாள் அதில் முத்தத்தால் ஒரு வெண்பாவை நான் செய்தேன் கண்ணே. இதழெச்சில் நீர் எனும் தீர்த்தத்தால் அதில் திருத்தங்கள் நீ செய்தாய் கண்ணே. கண்கள் நீயே, காற்றும் நீயே, தூணும் நீ, துரும்பில் நீ, வண்ணம் நீயே, வானும் நீயே, ஊனும் நீ, உயிரும் நீ. அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம். இந்த நிமிடம் நீயும் வளர்ந்து என்னை தாங்க ஏங்கினேன். அடுத்த கணமே குழந்தையாக என்றும் இருக்க வேண்டினேன். தோளிலாடும் சேலை தொட்டில்தான் பாதி வேளை. சுவர் மீது கிறுக்கிடும் போது ரவிவர்மன் நீ இசையாக பல பல ஓசை செய்திடும் ராவணன் நீடில்லா என் மகன். மீனாட்சி, என்னை தள்ளும் முன் குழி கண்ணத்தில் என் சொர்க்கத்தை நான் கண்டேன் கண்டேன். என்னை கிள்ளும் முன் விரல் மெத்தைக்குள் என் மொத்தத்தை நான் தந்தேன் கண்டேன்.
காலை நல்லா எடுத்தே. நாளையில இருந்து ராம பள்ளிக்கூடம் போறான், நல்லா படிக்கணும்டாம்பி.
என்னை விட்டு 2 8 தள்ளி போனால் தவிக்கிறேன். மீண்டும் உன்னை அள்ளி எடுத்து கருவில் வைக்க நினைக்கிறேன். போகும் பாதை நீளம் கூரையாய் நீலவானம், பல நூறு மொழிகளில் பேசும் முதல் மேதை நீ. பசி என்றால் தாயிடம் தேடும் மானிட மர்மம் நீ, நான் கொள்ளும் கர்வம் நீ. கடல் 56 மலை 500 இவை தாண்டித்தானே பெற்றேன் உன்னை. உடல் செவ்வாது பிணி ஒவ்வாது பல நூறாண்டு நீ ஆழ்வாய் மண்ணை. கண்கள் நீயே காற்றும் நீயே தோணும் நீ துரும்பில் நீ, வண்ணம் நீயே வானும் நீயே ஊனும் நீ உயிரும் நீ. பல நாள் கனவே ஒரு நாள் நனவே ஏக்கங்கள் தீர்த்தாயே. என்னையே பிழிந்து உன்னை நான் எடுத்தேன்.
நான் தானே வேறில்லை. முகமிழைத்தாள் அதில் முத்தத்தால் ஒரு வெண்பாவை நான் செய்தேன் கண்ணே. இதழெச்சில் நீர் எனும் தீர்த்தத்தால் அதில் திருத்தங்கள் நீ செய்தாய் கண்ணே.
எனக்கு தெரிஞ்ச மனுஷா மெட்ராஸ்ல பெரிய கம்ப்யூட்டர் கம்பெனில முக்கியமான பொறுப்புல இருக்கா. அவகிட்ட வேணும்னா சொல்லி ராமு வேலையில சேர்த்துடலாமா?
ஐயோ, அவ்வளோ தூரமா? பக்கத்துல எங்கேயாவது.
என்ன மீனாட்சி, அவன் போகணும்னாலும் நீ விட மாட்ட போல இருக்க. நல்ல காரியத்துக்காக தாயும் புள்ளியும் பிரிஞ்சுதான் இருந்து பாருங்களேன். செத்த நாள் சின்ன வயசுல இருந்து ஒட்டுண்ணியா வாழ்ந்த பழக்கமெல்லாம் மாறுறதுக்கான ஒரு சூழ்நிலையும் வாய்ப்பும் கிடைக்கும் இல்ல. வேற வழி இல்லாம தனியாளா இருந்து தான் ஆகணும்.
என் காலம் முடியறதுக்குள்ள அவனை அண்ணாந்து பார்க்கணும். அது எனக்கு போதும் ஐயரே.
கண்கள் நீயே, காற்றும் நீயே, தூணும் நீ, துரும்பில் நீ, வண்ணம் நீயே, வானும் நீயே, ஊனும் நீ, உயிரும் நீ.